வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். போலியோ சொட்டு மருந்து முகாம் முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைப்பு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்போது வரை தொடர்கிறோம், முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. அரிக்கமேடு சுற்றுலா பயணிகளுக்கு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும், கடலோர காவல்படை ஆய்வாளர் அறிவுறுத்தல். புதுவையில் நடைபெற்ற சைக்கிள் பேரணி ஐந்து கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் ஓட்டிய மத்திய அமைச்சர். இனி விரிவான செய்திகள். புதுவையில் போலியோ சொட்டு மருந்து முகாமினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் சிறுவயது குழந்தைகளை பாதிக்கக்கூடிய போலியோ நோயிலிருந்து பாதுகாக்க ஆண்டுதோறும் தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாமை நடத்தி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் காலை ஏழு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை ஐந்து வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் மூலம் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டு குழந்தைகள் பயனடைவர். புதுச்சேரி கிராம மற்றும் நகர்ப்புறங்களில் நானூற்று இருபத்தி ஐந்து முகாம்களிலும் பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பூங்காக்கள், கோவில்கள் மற்றும் வணிக வளாகங்கள் என முப்பத்தி ஓரு இடங்களிலும் சொட்டு மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. புதுச்சேரி திலாசுப்பேட்டை அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் இன்று காலை புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாமில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து போட்டு தொடக்கி வைத்தார். அப்போது அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதேபோல மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பத்தில் போலியோ சொட்டு மருந்து போடும் முகாமினை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு போலியோ சொட்டு மருந்து போட்டு முகாமினை தொடக்கி வைத்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்போது வரை நீடிப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தற்போது பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறதா. இதனிடையே அடுத்த ஆண்டு வரவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் இந்த கூட்டணி தொடருமா என்ற கேள்வி வருகிறது. இந்நிலையில் கூட்டணியை உறுதிப்படுத்தி தக்க வைத்துக் கொள்ள கூடுதல் இடங்களை கோர பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாஜகவின் புதிய தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் முதலமைச்சர் ரங்கசாமியை இன்று அவரது இல்லத்தில் சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்போது வரை தொடர்வதாகவும் புதுச்சேரி வளர்ச்சி குறித்து பாஜக செயல் தலைவர் நிதின் நபினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தெரிவித்தார். முன்னதாக மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, புதுச்சேரி பாஜக மேலிட பொறுப்பாளர் சுரானா, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோர் அப்பா வைத்தியசுவாமி கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமியுடன் வழிபாடு நடத்தினர்.
அரிக்கமேட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று தனியார் சுற்றுலா படகுகளின் உரிமையாளர்களுக்கு கடலோர காவல்படை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். புதுச்சேரியில் சுற்றுலா படகுகள் தொடர்ந்து அனுமதி இல்லாமல் இயக்கப்படுவதாக கடலோர காவல்படை போலீசாருக்கு தொடர்ந்து புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் ஆய்வாளர் தியாகராஜன் தலைமையிலான போலீசார் இன்று அதிரடி ஆய்வில் ஈடுபட்டனர். அப்பொழுது அனுமதி பெறாத படகுகள் போலீசாரை கண்டதும் தண்ணீரில் வட்டமடித்தபடி சுற்றி சென்றதால் சுற்றுலா பயணிகள் பீதியடைந்தனர். இதனைத் தொடர்ந்து படகு ஓட்டுநர்கள் மற்றும் ஊழியர்களிடம் சுற்றுலா பயணிகளுக்கு போதிய பாதுகாப்பு கவசங்கள் கட்டாயம் வழங்க வேண்டும், படகுகளை இயக்க அரசின் அனுமதி கடிதம் மற்றும் லைசன்ஸ் எண்கள் ஆகியவற்றை பெற்று எப்போதும் தயாராக கையில் வைத்திருக்க வேண்டும் என்று போலீசார் அறிவுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் தொல்லியல் கட்டுப்பாட்டு துறையின் கீழ் செயல்படும் அரிக்கமேடு தொல்லியல் தளத்தில் கழிப்பிடம் மற்றும் குடிநீர் உள்ளிட்ட போதிய அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி சுற்றுலா பயணிகளை அனுமதிப்பதால் அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதால் உயர் அதிகாரிகளிடம் கூறி உடனடியாக அடிப்படை வசதிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க கூடாது என்றும் போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் அனுமதி பெறாமல் இயக்கப்படும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதோடு உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் கடலோர காவல்படை ஆய்வாளர் தியாகராஜன் எச்சரிக்கை விடுத்தார். கடந்த வாரம் தேங்காய்த்திட்டு துறைமுகம் மற்றும் கடலோர பகுதிகளில் மது அருந்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்ததோடு அதிரடி ஆய்வு நடத்தி மது அருந்தியவர்களை கடலோர காவல்படை போலீசார் விரட்டி அடித்த நிலையில் தற்போது சுற்றுலா படகுகளை அதிரடியாக ஆய்வு செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவையில் நடைபெற்ற சைக்கிள் பேரணியில் ஐந்து கிலோமீட்டர் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா சைக்கிள் ஓட்டியபடி சென்றார்.
மத்திய விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்கள் அமைச்சகத்தின் ஃபிட் இந்தியா திட்டத்தின் கீழ் சண்டேஸ் ஆன் சைக்கிள்ஸ் இயக்கத்தின் முதலாம் ஆண்டு விழா கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமை தாங்கி விழாவில் சைக்கிள் புக்லெட் புத்தகத்தை மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வெளியிட்டார். இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் சைக்கிள் பேரணியை கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், தலைமை செயலர் சரத் சௌகான், கேல் ரத்னா விருதாளர்கள் ராஜேஷ், சரத்கமல் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். விழாவில் ஃபிட் இந்தியா செயலி மூலம் அதிக தூரம் சைக்கிள் ஓட்டி அதிக புள்ளிகள் எடுத்த முதல் மூன்று பேருக்கு சைக்கிள் பரிசாக வழங்கப்பட்டது. சைக்கிள் பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று சைக்கிள் ஓட்டும் பழக்கத்தால் ஏற்படும் நன்மைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழாவில் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை சைக்கிளை ஓட்டினர்.
பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் காமராஜர் நகர் தொகுதியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவியருக்கும் பரிசுகள் வழங்கும் விழா ஜெயராம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் கல்வி முன்னேற்றத்திற்கான ஊக்கத்தொகையை வழங்கினார். அப்போது மாணவர்களிடையே உரையாற்றிய ஜோஸ் சார்லஸ் மார்டின், கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அமைச்சர் ஜான்குமார் இந்த நிகழ்வை நடத்தி வருவதாகவும், உலகில் மாணவர்கள் எங்கு சென்றாலும் எந்த உயரத்திற்கு சென்றாலும் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மாணவர்கள் வாழ்வில் முன்னேறி நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றும் அவர் வாழ்த்து தெரிவித்தார். நமது தேசத்தின் முதுகெலும்பு கல்விதான் என்றும் அந்த கல்விக்கு உதவுவது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் கூறினார். இந்த பணி ஆண்டுதோறும் தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் ஒழுங்கு, சுத்தம், தரமான கல்வி மற்றும் வளர்ச்சியுடன் கூடிய புதுச்சேரியை சிங்கப்பூரை போல ஒரு முன்னேறிய நகரமாக மாற்றுவதே தனது லட்சியம் என்றும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம், நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் தொகுதிகளைச் சேர்ந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் பொறுப்பாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. பல்வேறு கட்சியிலிருந்து விலகியவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் முழுவதிலும் பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்களை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அதன்படி இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மத்திய மாவட்ட தலைவர் மணிகண்டன், மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி பிரேம்குமார் ஆகியோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி பாலாஜி, புதுச்சேரி பாஜகவின் முன்னாள் தகவல் தொழில்நுட்ப காரைக்கால் மாவட்ட தலைவர் சந்திர மௌலீஸ்வரன், முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபரும் முத்து கோல்ட் ஹவுஸ் மற்றும் முத்து சில்க் பிளாசாவின் உரிமையாளருமான குமரன், உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனின் மருமகனுமாகிய தொழிலதிபர் சாய்பவன், மங்களம் தொகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி விக்கி ஆகியோரும் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்களை அந்த கட்சியில் இணைத்துக் கொண்டனர்.
புதுவையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் முதல்வரும் கவர்னரும் தனித்தனியாக அமர்ந்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி துறைமுக வளாகத்தில் நம்ம புதுச்சேரி என்ற தனியார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். முன்னதாக கவர்னர் வருகைக்காக முதலமைச்சர் ரங்கசாமி காத்திருந்தார். விழாவிற்கு வருகை தந்த கவர்னர் கைலாஷ்நாதன் முதலமைச்சர் ரங்கசாமி வணக்கம் தெரிவித்த போதும் அதனை கண்டுகொள்ளாமல் சோகோ நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஸ்ரீதர் வேம்புவிடம் கைகுலுக்கி பேசினார். ஏற்கனவே நிர்வாக ரீதியாக முதலமைச்சர் அனுப்பும் கோப்புகளை கவர்னர் திருப்பி அனுப்பி வருகிறார். மேலும் மதுபான ஆலைகளுக்கும் அனுமதி மறுத்த நிலையில் கவர்னர் மீது முதலமைச்சர் ரங்கசாமி கடும் கோபத்தில் இருந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி கவர்னர் கைலாஷ்நாதன் அருகே அமர மறுத்து அருகில் இருந்த தனி நாற்காலியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுடன் அமர்ந்தார். இதனை கண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முதலமைச்சர் ரங்கசாமியை கவர்னர் அருகே அமருமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் விடாப்பிடியாக முதலமைச்சர் ரங்கசாமி அமர மறுத்துவிட்டார். ஏற்கனவே முதலமைச்சருக்கும் கவர்னருக்கும் இடையில் பனிப்போர் நிலவி வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு எழுப்பிய நிலையில் தற்போது தனியார் நிகழ்வில் முதலமைச்சர் மற்றும் கவர்னர் தனித்தனியே அமர்ந்த விவகாரம் இருவருக்கும் இடையிலான பனிப்போரை திட்டவட்டமாக உறுதி செய்துள்ளது.
புதுவையில் நடைபெற்ற சித்த மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் புதுச்சேரி யூடி மற்றும் பொதிகை சித்த மருத்துவ மையம் இணைந்து இலவச சித்த மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை முகாமினை புதுவையில் இயங்கும் பொதிகை சித்த மருத்துவ மையத்தில் நடத்தின. மருத்துவர் ஃபரிதா தலைமை தாங்கிய மருத்துவ முகாமை அமைப்பு தலைவர் எக்ஸ்னோரா பிரபு தொடங்கி வைத்து பேசினார். கௌரவ தலைவர் உதயகுமரன் நோக்க உரையாற்றினார். மருத்துவர் ஃபரிதா மருத்துவ முகாமின் நோக்கங்களும் காலநிலை மருத்துவம் பற்றிய கருத்து அவசிய தேவைகளும் முறைகளும் குறித்து விளக்கி பேசினார். இதில் பயனாளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உபத்தலைவர் நாகராஜ், வெங்கடேசன் மற்றும் இதயத்துல்லா ஹரி ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு நன்றி உரையாற்றினர். இந்த முகாமில் மன ஆரோக்கியத்திற்கான சிறப்பு மூச்சு பயிற்சிகள், தோல் நோய்கள், சுவாசப்பாதை நோய்கள், உணவு செரிமானம் தொடர்பான நோய்கள், எலும்பு, மூட்டு மற்றும் முதுகு தண்டுவட நோய்கள் இவற்றிற்கான ஆலோசனைகள், முதியோர்கள் மற்றும் குழந்தைகள் நலன், மகளிர் நோய்கள், ஆண் பெண் இருவருக்குமான மகப்பேறு தொடர்பான தீர்வுகள் ஆகியவைகளுக்கான சிறப்பு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
மேட்டுப்பாளையத்தில் கஞ்சா விற்பனை செய்த மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுச்சேரி மேட்டுப்பாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் உதவி ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் மர்ம நபர்கள் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மர்ம நபர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் முத்திரையர்பாளையம் கார்த்திக் ராஜா என்கிற பூச்சி கார்த்திக், விழுப்புரத்தை சேர்ந்த வெர்னான்ஸ் தர்மாபுரியை சேர்ந்த சதீஷ் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து அவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர்.
இருபதாவது தேசிய புத்தக கண்காட்சி புதுவையில் நடைபெற்று வருகிறது.
இருபத்தி ஒன்பதாவது தேசிய புத்தக கண்காட்சி புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்கத்தின் சார்பில் வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. கண்காட்சியின் தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முப்பத்தி இரண்டு புதிய நூல்களை வெளியிட்டு சிறப்பித்தார். அமைச்சர் ஜான்குமார் தலைமை தாங்கிய நிகழ்ச்சியில் புதுச்சேரி கூட்டுறவு சங்க தலைவர் பேராசிரியர் ராமலிங்கம் சிறப்புரையாற்றினார். புத்தக கண்காட்சி குழு செயலர் முருகையன் வரவேற்புரையாற்றினார். புத்தக கண்காட்சி குழு காப்பாளர் இசைக்கலைவன் ரீயூனியன் யோகாச்சாரியா நீலமேகம் மற்றும் கவிஞர் காவிரி மைந்தன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி குப்பன்ஜி நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, மும்பை, டெல்லி முதலான இந்திய பகுதிகளிலிருந்து சுமார் நூற்று புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட உள்ளன. இந்த கண்காட்சியில் புதுச்சேரி எழுத்தாளர்களின் இருபத்தி இரண்டு நூல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. கண்காட்சியில் புதுச்சேரி எழுத்தாளர்களின் நூல்களுக்கு தனி அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள நூல்களுக்கு பத்து சதவிகித தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு புத்தகம் வாங்கும் வாசகரின் பெயர்கள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட உள்ளது. தேசிய புத்தக கண்காட்சியை முன்னிட்டு பல ஆண்டுகளாக பங்கேற்கும் புத்தக நிறுவனங்களுக்கு புத்தக சேவா விருதுகளும், கண்காட்சி சிறப்பாக நடைபெற ஒத்துழைத்தவர்களுக்கு புத்தக சேவா ரத்னா விருதுகளும் வழங்கப்பட உள்ளன.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். போலியோ சொட்டு மருந்து முகாம் முதலமைச்சர் ரங்கசாமி தொடக்கி வைப்பு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்போது வரை தொடர்கிறோம், முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. அரிக்கமேடு சுற்றுலா பயணிகளுக்கு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும், கடலோர காவல்படை ஆய்வாளர் அறிவுறுத்தல். புதுவையில் நடைபெற்ற சைக்கிள் பேரணி ஐந்து கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் ஓட்டிய மத்திய அமைச்சர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.